இன்னைக்கு கேஸ் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்ததுனால டைம் போனதே தெரியல. Your submission.
Thank you your honour. ஏழை என்னைக்காவது ஒரு நாள் நீதி வேணும்னு கோர்ட்டுக்கு போட்டுமே, அவ்வளவுதான் your honour. அவன் வாழ்க்கை ஃபுல்லா கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சு அலைஞ்சு நாசமா போயிடுவான். ஆனா கேஸ் மட்டும் முடியவே முடியாது. தோ இப்ப ஜெயிச்சிடலாம், தோ நாளைக்கு ஜெயிச்சிடலாம் அப்படின்னு அவங்க கிட்ட பொய்ய சொல்லி போலியான நம்பிக்கையை கொடுத்து கேஸ வருஷ கணக்கா இழுத்துருவாங்க your honour. ஆனா கடைசியில் நீதி கிடைச்சிருக்கான்னு பார்த்தா கண்டிப்பா கிடைச்சிருக்காது. இத போய் நம்ம Adiseshan sir it is a ஜோக்னு சொல்றாரு. இப்ப நான் சொல்லட்டுமா எது பெரிய ஜோக்குன்னு? இந்த கேஸ் எட்டு மாசமா நடந்துகிட்டு இருக்கு. அதுக்குள்ள ஆதிசேஷன் சார் இடிச்சது கார் இல்ல லாரின்னு ப்ரூவ் பண்ணிட்டாரு. இன்னும் ஆறு மாசம் போச்சுன்னா இடிச்சது லாரி இல்ல ட்ரெயின்னு சொல்லுவாரு. இப்படியே போச்சுன்னா இங்க உட்கார்ந்துக்கிறது கமலஹாசன் கிடையாது கமலஹாசன் சொல்லுவாரு. இது எல்லாத்துக்கும் சரியான சாட்சியம் இல்லைன்னு வேற வழியெல்லாம் நீங்களும் ஒத்துப்பீங்க. இதுதான் இருக்கிறதுல மிகப்பெரிய ஜோக். அதுக்காக நான் அவங்க மேல பரிதாபப்பட சொல்ல, அவங்களுக்கான நியாயத்தை தான் கேட்கிறேன். பாவம் அவங்களும் நம்மள மாதிரி மனுஷங்க தானே your honour. அவங்களுக்கான நீதியை கொடுங்க.